செய்ய போகிறது என்னதுன்னா, கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது கூடவே நெத்தலி மீனை வச்சு அழகாக ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு கிலோ வந்து கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து தொலியெல்லாம் அழகாக நீக்கி எடுத்துக்கிடலாம். எடுத்ததுக்கு அப்புறக்கி பெரிய பெரிய துண்டாக வந்து குக்கரில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிடலாம். பெருசாக பெரிய துண்டாக தான் கட் பண்ணணும். சின்ன துண்டாக அதை அப்படியே கழிஞ்சிடும். அதனால் இந்த பக்குவத்தில் பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணுங்கள். அது முங்காத அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிட்டு அது ஒரு அஞ்சு விசில் வைக்கிறது மாதிரி அடுப்பில் வச்சுருங்க. இதுக்கு தேவையான ஒரு மசாலா என்னெல்லாம்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் வந்து துருவிய தேங்காய் எடுத்துக்கிடுங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பத்து பல் வந்து பூண்டு, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அது கூடவே தனி வத்தல் பொடி இருக்குது பார்த்தீங்களா, உரப்புக்கு தகுந்தால போல் நீங்கள் சேர்த்துடுங்க. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மல்லிப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலி வந்து அழகாக அரைச்சியுமே எடுத்தாச்சு. நம்ம மீன் குழம்பு வைக்கக்கூடிய சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஊற்றிக்கிட்டு நல்லா தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக தண்ணியுமே ஊற்றிடுங்க. நம்ம மீன் குழம்பு எப்படி ரெடி ஆகுமோ அதே போல் தான். அப்புறம் வந்து புளி கரைசல் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து புளியுமே கரைச்சி எடுத்துக்கிடலாம். அதுவுமே நல்லா கரைச்சி ஊற்றிக்கிட்டு, நிறைய புளியெல்லாம் ஊற்றக்கூடாது குழம்பு வைக்கிறது மாதிரி. ஏன்னா வந்து இது கிழங்கு நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா புளிக்கிறது மாதிரி இருக்கும். ஃபைனலி வந்து அதையுமே கரைச்சி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சுருங்க. ஒரு மீடியம் சைஸ் வந்து தக்காளியும் கட் பண்ணி போடுங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போடுங்க. அப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நெத்தலி, நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நெத்தலியை போடுங்க. ஏன்னா நெத்தலி ஏற்கனவே உதிர்ந்துடும். அதில் வந்து நல்லா குழம்பு வந்து கொதிச்சதுக்கப்புறம் போடுங்க. அழகாக கொதித்து அழகாக ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, இனி போடுங்க. போட்டு நல்லா வத்திடுச்சு பார்த்தீங்களா. அப்புறம் வந்து இந்த பக்குவத்தில் வந்து அழகாக கிழங்கு வெந்துடுச்சு. இந்த பக்குவம் நமக்கு வேணும். நல்லா குழையவோ அப்படி ஒன்றுமே செய்யக்கூடாது. நம்ம குத்தி அதை வந்து சலிக்கவோ எதுவுமே செய்யக்கூடாது. இப்படி எடுத்து அப்படியே குழம்புக்குள்ளே நம்ம போட்டுடலாம். ஏன்னா அப்போ தான் நமக்கு கிழங்குக்குள்ளே இருக்கிற மாதிரி அழகாக முழுசு முழுசாக இருக்கும். இதுவுமே நல்லா கரையை தான் செய்யும், துண்டு துண்டாக கிளுகிளுன்னு. ஆனாலுமே நம்ம நல்லா குத்தி குழஞ்சி அப்படி போட்டிருந்தோம்னா நல்லா கிளுகிளுன்னு கிழங்கு இருக்கதே தெரியாது. இந்த பக்குவத்தில் அழகாக போட்டுருங்க. அப்படி முழுசு முழுசாகவே போட்டதுக்கு அப்புறக்கி நல்லா கெட்டியாகுது பார்த்தீங்களா, அழகாக கிழங்குமே அழகாக மசாலா பிடிச்சி ரெடி ஆகுது. அப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்புமே போட்டுடுங்க. போட்டு நல்லா கிண்டுங்க. நல்லா ஒரு கொதி நல்லா வெட்டி கொதிக்கட்டு, கொதிச்ச அப்புறம் நல்லா அடியோடு கிண்டுங்க. ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும் பற்றிடுங்க. அது நல்லா கிண்டுங்க. பக்கத்துலேயே நின்று அப்படியே கிண்டணும். கிண்டிகிட்டே இருந்ததுக்கு அப்புறம்க்கு நல்லா வாசனையோடு அழகாக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலி வந்து கருவேப்பிலை இருக்கும் பார்த்தீங்களா, கருவேப்பிலையுமே ஒரு கொத்து வந்து உருவி போட்டுடுங்க. உருவி போட்ட பிறகுமே இந்த குழம்பெல்லாம் இப்படி நிற்காம நல்லா வற்றி அழகாக கூட்டு மாதிரி அப்படியே கெட்டியாகி இருக்கணும். அந்த பக்குவத்தில் தான் நம்ம இறக்கணும். ஃபைனலி வந்து அழகாக ரெடி ஆகுது பார்த்தீங்களா. இந்த பக்குவத்தில் வந்து நம்ம ரெடி ஆக்குனா போதும். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்களே இதேமாரி செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு கூடலாம் குழம்பே வைக்காண்ட இதே வச்சே விரசி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நெத்திலியும் இது கிழங்கு கூட்டு நீங்களே செஞ்சு பாருங்கள். வீடியோ லைக் பண்ணி பாருங்கள்.